வணக்க மக்களே, இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முத்துக்குமரனுக்கு முட்டு கொடுக்குற ஒரு பதிவாக தான் இருக்கும். மற்றபடி வேற யாரும் இருந்தீங்க சௌந்தர்யா ஃபேன்ஸ்லாம் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு பார்க்க வேணாம், முன்னாடியே சொல்லிக்கிறேன். ஏன் இது முத்துக்குமரனுக்கு முட்டு கொடுக்குற வீடியோவாக இருக்கும் அப்படின்னா, வெளியில் இந்த விஷயத்தை இன்னைக்கு நடந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக அப்படியே பூகமாக வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் ஆனால் உண்மையிலே என்ன நடந்துச்சு, அது முத்துக்குமரன் பண்ணதுக்கு காரணம் என்ன, பிக் பாஸ் அப்படி என்ன எதனால் அப்படி பண்ணாரு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் வந்து நான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ அதை பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை நீங்கள் வந்து கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஸோ அந்த சௌந்தர்யா சொம்பு, ஜாக்லின் சொம்பு, இந்த மாதிரி யாரோட சொம்புகளாக இருந்துச்சுன்னா அப்படியே வெளியில் போயிருங்க, சரிங்களா? ஸோ புதுசாக பார்க்க நீங்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஒரு லைக் கொடுத்துருங்க. இன்னைக்கு நடந்த இந்த பிரச்சனையில் ஒன்னே ஒன்று தான் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, இவ்வளோ நாள் இவங்க பண்ணதுக்கு பொறுமையாக பார்த்துருந்த பிக் பாஸ் இன்னைக்கு முத்துக்குமரனே இப்படி பண்ணிட்டானே, அது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து பண்ணிட்டானேன்னு சொல்லி மொத்த பேரோட இதையும் தூக்கி மொத்தமாக முத்துக்குமரன் தலையில் வந்து வச்சுட்டாப்ல, சரிங்களா? இதில் வெளில சில தற்கூரிஸ் வந்து கதறிட்டு கிடக்குறாங்க, முத்துக்குமரன் வேணும்னே பண்ணிட்டான், வேணும்னே வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா வந்து பவித்ரா ஜானியை வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டான், தோக்கடிச்சிட்டான், வேணும்னே பண்ணிட்டான், அப்படி இப்படிங்கிறான். ஏலே ஏலே தற்கூரி பேரோட நான் ஒன்னே ஒன்று தான் கேட்குறேன், நான் கேட்கறது ஒன்னே ஒன்று தான், அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. இப்போ முத்துக்குமரன்ட்ட நீ இப்படி பண்றா, நீ இப்படி பண்ணுனா பிக் பாஸ் இப்படி பண்ணிடுவாருன்னு உங்க ஆயாவா போய் சொன்னிச்சா அவர்கிட்ட? ஆ செத்து போன உங்க ஆயா போய் சொல்லிச்சா, இல்லை அவரோட ஆயா போய் சொல்லியிருக்குமா அவர்கிட்ட? ஏன்டா இல்லை விட்டு கொடுத்துருந்தா இப்போ இதை வந்து பிக் பாஸ் கண்டுக்கல அப்படின்னா பவித்ரா ஜனனி வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் இந்த வாரத்துக்கு, சரிங்களா? ஸோ அந்த மனநிலையில் முத்துக்குமரன் விட்டு கொடுத்துருக்காப்ல. பட் அது தப்பாக போனோடனே அவரால் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து எப்படி மேனேஜ் பண்ணுறது என்னன்னு தெரியாமல் கொஞ்சம் கன்ஃபியூஸாகவே அழுதிட்டாப்ல. யானைக்கு அடிச்சிருக்கும் அந்த மாதிரி தான். உடனே நீங்கள் போய் அதை ஒரு பெரிய விஷயமா அப்படியே பூகம் பண்ணி பேசுகிற அளவுக்கு அது ஒன்றுமே இல்லை. நடந்த கதை என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் சிம்பிளாக சொல்லியிருந்தேன், இப்போ தெளிவாக சொல்கிறேன். பிக் பாஸில் இந்த எழுபது நாட்கள் எவனுமே எதையுமே ஒழுங்காக பண்ணல. இன்க்ளூடிங் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்ல போனால் ஒரு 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 விஷயத்தில் ஒவ்வொரு விதமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபேவரிசம் பார்த்தாங்க. இந்த கேம்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் ஒரு ஃபேவரிசம் பார்த்தாரு, அது தப்பு தான், சரிங்களா? அது இந்த டைமில் பண்ணது தப்பு தான். பட் எல்லாரும் பண்ணதையும் ஒரு தலையில் தூக்கி வைக்கும் போது எல்லாருமே அதை வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இங்கே நடந்தது என்னன்னா, முத்துக்குமரன் பிக் பாஸ் சொல்லும், அதாவது இவங்கெல்லாம் சொல்கிறாங்க ரீமேட்ச் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் முத்துக்குமரன் அக்செப்ட் பண்ணிக்காம நின்னதுனால மறுபடியும் பிக் பாஸ் காண்டாகி திருப்பி ஒரு பிளானை போகிறாங்க. இதில் இன்னொரு காரணம் இருக்குது, அதையும் தெளிவாக சொல்கிறேன். ரயானு நாமினேஷன் ரீபாஸ் வாங்கினது யாருக்குமே அங்கே இன்ட்ரெஸ்ட் இல்லை. பிபி டீமை பொறுத்தளவுக்கு இது இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிறது தெளிவாக தெரியுது. எப்படா அவனை வெளியே கொண்டு வரலாம், ஏன்னா லீஸ்ட் பாட்டம் ஓட்டிங்கில் அவன் தான் இருக்கான், எப்படா அவனை வெளியே கொண்டு வரலாம்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, முத்துக்குமரன் அந்த விஷயத்துக்கு பண்ணதுக்கு இந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு இதை வந்து பண்ணியிருக்கணும். பட் அதை விட்டுட்டு அடுத்த வாரத்துக்குள்ள விஷயத்தில் போய் அதை, அதாவது போன வாரம் முடிஞ்ச விஷயத்தை போய் ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்னா இது என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த டைம்ல கரெக்டாக முத்துக்குமரன் இப்படி ஒன்று பண்ணினவுடனே அதை கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வேலையை பார்த்து விட்டாங்க அப்படி தான் சொல்லுவேன். என்னை பொறுத்தளவுக்கு அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் நடந்திருக்கிறது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி முத்துக்குமரன் தான் மாட்டிக்கிட்டான், முத்துக்குமரன் இப்படி பண்ணிட்டான்னு தெரிஞ்ச உடனே எல்லா ஹவுஸ்மேட்ஸுமே சரி ஓகே ஏதோ தெரியாமல் ஒரு இதில் பண்ணிட்டா, ஸோ எல்லாரும் பண்ணினதாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. பட் உங்க சௌந்தர்யா கிளவுண்ட்ரியா இருக்காங்க பார்த்தீங்களா, கிளவுண்ட்ரியா அந்த ஜெஃப்ரி இவங்கெல்லாம் என்னமோ இவங்கெல்லாம் யோக்கிய மாதிரி யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது ஃபேவரிசம் பார்த்து விளையாடாத மாதிரி ஆரம்ப காலத்திட்டத்தில் ஜெஃப்ரிலாம் சத்யாவோட என்னென்ன பண்ணி விளையாண்டு இருந்தான்னு நமக்கு தெரியும். இதே சௌந்தர்யா விஷாலுக்கு எவ்வளோ ஃபேவரிசம் பண்ணியிருக்காங்க நமக்கு தெரியும். ஜாக்லினுக்கு எவ்வளோ ஃபேவரிசம் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். இவங்களுக்கு இப்போ கேம் டஃப் ஆகுதுன்னொன்னே எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க கேமுக்குள்ளே வர்றாங்க. அதெல்லாம் ஓகே தான். பட் அதுக்காக மனசாட்சி இல்லாமல் பேசக்கூடாது இல்லையா? மனசாட்சி இல்லாமல் ஏதாவது பேசணுங்கிறதா பேசக்கூடாது இல்லையா? மக்களே, இந்த பிரச்சனையில் நடந்த விஷயங்களை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இவங்க தேவையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வெளியில் அவங்க வீட்டுக்குள்ளே இருந்து கண்டென்ட் கொடுக்குறாங்க பேரில் ஒரு விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணி முத்துக்குமரன் ஏமா ஏமாத்திட்டான், பொய் சொல்லிட்டான், அப்படி இப்படின்னு வீட்டுக்குள்ளே இருந்து எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ பிக் பாஸ்ட்டை கெஞ்சி பார்த்தா கதறி பார்த்தா ஒன்றுமே வேலைக்கு ஆகலை, ஒன்றுமே வேலைக்கு ஆகலை. சொல்லி பார்க்குறான், ஒன்றுமே வேலைக்கு ஆகலை, அவர் கண்டுக்கவே மாட்டேன்ட்டார். இப்போ பால் மாறி போச்சு. பிக் பாஸ் ரிட்டர்ன் மேட்ச் வைக்கிறேன்னாங்க, வைக்க முடியல. ரிட்டர்ன் மேட்ச்லாம் எதுவுமே வைக்கல. பிக் பாஸ் கூப்பிட்டு படிக்க சொல்கிறாரு, அந்த இதை வச்சு படிக்க சொல்கிறாரு, நோட்டு அந்த ரூல் புக் வச்சு படிக்க சொல்கிறாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிகின், அதாவது பிகின் கேம்ஸும் அந்த மாதிரி என்னமோ ஒன்று இருக்குது, சரிங்களா? அப்போது இதில் வந்து முத்துக்குமார் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதான் பிக் பாஸோட கோவம். சரி பண்ணிட்டாங்க, அது முடிஞ்சு போச்சு. நாமினேஷன் பிக் பாஸ் எல்லாம் ரத்து பண்ணிட்டாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்க. பட் அதெல்லாம் விட்டுவிட்டு இவங்க வந்து முத்துக்குமரன் பண்ணதான் தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இவங்க அக்காவுக்கும் அறிவு இல்லை, மற்ற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாருமேலேயும் தப்புங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. பட் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவன் அப்படி பண்ணிருக்க கூடாது, அதை பண்ணிருக்க கூடாதுன்னு உள்ள உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அவனோட ஃபேன்ஸும் அதே மாதிரி எவனை தான் போய் நோண்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, இவன் வேணும்னே பண்ணிட்டான், இப்படி பண்ணிட்டான், அச்சோச்சோ அச்சோ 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 அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ நடந்த விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்ட மக்களே. ஸோ இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இவங்க கதறிட்டு கிடக்குறாங்களே, இதை பற்றி நீங்கள் சொல்லுங்க. ஒரே பாயிண்ட் தான், முத்துக்குமரன் அதை வந்து பண்ணி இந்த பிக் பாஸ் ஒரு வேலை கேட்கலன்னா கேப்டன் முத்துக்குமரனுக்கு தெரியுமா பிக் பாஸ் எப்படி ஸ்டாப் பண்ணுவாருன்னு? பவித்ராஜ் கேப்டனாக இருந்தால் சூப்பர்னு சொல்லியிருப்பாங்களா? இல்லை சூப்பர்னு சொல்லியிருக்க மாட்டாங்க, அப்போ வேற ஏதாவது சொல்லியிருப்பாங்க இவங்க. அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்க முடியல பவித்ராஜ் ஆண்டனி ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பாங்க, இல்லைனா பவித்ராஜ் அன்னிக்காக என்ன பண்ணான்னு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கனெக்ட் பண்ணி சொல்லியிருப்பாங்க. ஸோ இது இவங்களோட வேலை இப்படி தான். ஸோ மக்களாகிய நீங்கள் உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.